ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நாங்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்த்துடலாம். கிச்சனில் உள்ள செல்ஃபை பாருங்கள், எந்த மாதிரி கொசப்சன் இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சாலும் ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நடக்குமான்னு சொல்லுங்கள். இப்போ நான் அதை தாங்க ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். ஒவ்வொன்றா வாங்க, என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறேன். பட்டாணிங்க, இது பச்சை பட்டாணி, கருப்பு உளுந்து தோலோடு இருக்கிறது, இது சர்க்கரை. எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது கருப்பு கவுனி அரிசி, இது வால்நட்டுங்க. இது பாருங்கள் கடுக்காய், இது இது வந்துட்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது கருப்பு கொண்ட கடலை, இது வந்து மோர் மிளகாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அரிசி மாவு. இது பாருங்கள், இது வந்து மல் மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, இது மட்டன் பொடிங்க. இது எல்லாமே பாருங்கள். ரெண்டாவது செல்ஃபு பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதையுமே இப்போ நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பரை கீழே விரிச்சிட்டு புளிச்சாடி இருக்கு இல்லையா, அது தூக்கி அங்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, மசாலா பொடி, இதுக்கப்புறம் இது வந்து பாருங்கள் தலைக்கு தேய்க்கிற ஆயில் வந்து காய்ச்சி வச்சுருக்கேங்க. எங்கள் மூணு பேருக்குனால எல்லாத்தையுமே நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், நான் இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் ஒரு டூ வீக்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா கேவலமாக ஆயிரும். மறுபடியும் நான் ஆர்கனைஸ் பண்ணணுங்க. அடுத்த டிப்ஸு நம்ம பார்த்துடலாங்க. பூண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே கவரில் வச்சோ அல்லது எதிலாவது கொட்டி அப்படியே வச்சிடாதீங்க. அது அப்படியே நமக்கு நல்லா கூடாயிரும். அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு தட்டில் வாங்கிட்டு வந்தோடனே கொட்டி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஒவ்வொரு பூண்டாக வந்து பிரித்து எடுத்துருங்க. அதுலேருந்து பாருங்கள், நான் எவ்வளோ பூண்டு வச்சுருந்தேன், ஒரு தட்டு நிறையா கொட்டி வச்சுருந்தேன் இல்லையா. ஆனால் பாருங்கள், ஃபுல்லாக கூடு தான், இவ்வளோ தான் இருந்துச்சு பூண்டு. இதை வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். நமக்கு வந்து கூடாவே ஆகாது, ரொம்ப நாளைக்கு அப்படியேவும் இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு இந்த மாதிரி டைட்டாக கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளுக்கு நமக்கு கூடாகாமல் அப்படியே இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? மீனெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே குழம்பு வச்சுருவோம். இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. மீனை நல்லா கழுவி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு அந்த மீன் எவ்வளோ இருக்கோ அந்த குவான்டிட்டிக்கு தக்கன நீங்கள் உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்து அது மேலே இந்த மாதிரி இப்படியே தூவி விட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மீன்லேயுமே அந்த உப்பு படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அல்லது ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாங்க. சோம்பு, சீரகம் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா நிறையா நமக்கு குவான்டிட்டி வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அப்படியே ஸ்டோர் பண்ணிடாதீங்க, வண்டு வந்துடும். கொஞ்சமாக வந்துட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடுத்து அதில் அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர்ஸ் வந்துட்டு வெயிலில் விட்டுருங்க.
இந்த வெயிலில் விட்டுட்டு நல்லா மறுபடி அதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு பாருங்கள், நான் வெயிலில் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். வெயிலில் வச்சு எடுத்தோம் நல்லா ஆறின உடனே இப்போ நம்ம ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணையில் நமக்கு பூச்சி புழு வண்டு வந்து எதுவுமே அதில் வராதுங்க. ஒன் இயருக்கு அப்படியே நம்ம வச்சுக்கலாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு பார்த்துடலாம். புளி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சிடாதீங்க, கருத்து போயிடும். இன்னொன்று என்ன அப்படின்னா புளியில் வந்து அந்த வண்டு வந்து வந்துருங்க சீக்கிரமே. இனிமேல் புளி வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா புழு கூட வச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வெயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தூள் உப்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். தூள் உப்பை நல்லா புளி ஃபுல்லாமே போட்டு விட்டுட்டு நல்லா கையை வச்சு கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாடியிலையோ அல்லது நீங்கள் உங்களுக்கு என்ன எதில் வைக்க விருப்பமோ அந்த இதில் வச்சு அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு புழு பூச்சி வண்டு எதுக்குமே வராதுங்க. புளியும் நமக்கு சீக்கிரமும் கருத்தும் போகாது, நல்லா இருக்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாமா? பாருங்கள், இந்த ஜாடிக்குள்ளே நிறைய திட்டு திட்டாக இருக்குது. அந்த திட்டு திட்டாக இருக்கிறது போகணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கோல்கேட் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வினிகர் சேர்த்து ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அந்த திட்டு திட்டாக இருக்கிறது வந்து போயிருங்க. பாருங்கள், நமக்கு நல்ல பள பளன்னு கிடச்சிருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends.